Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நவாபி சிக்கன் மசாலா சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு தெரியுது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், காரசாரமாக இருக்கும். அரை கிலோ சிக்கனுக்கான கிரேவி எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை நம்ம பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். அது அந்த தே வெங்காயத்தை மிக்சியில் பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது அரை கிலோ சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட் கால் கப் எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துக்கலாம். பத்து சாஃப்ரான் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். பாதாமும் முந்திரியும் சேர்த்தும் செய்யலாம், இல்லையா பாதாம் மட்டும் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அரை கப் வந்து பால் சேர்த்து நல்லா மிக்சியில் பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துடலாம். இன்னொரு பவுலில் தயிர் அரை கப் எடுத்துக்கலாம். திக்கான தயிர் இருந்தால் இன்னும் நல்லது. காஷ்மீரி மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூனும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம் பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா தேங்காய் அதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்னா அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அதாவது அரை எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இந்த நவாபி சிக்கன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது காரசாரமாக நல்லாயிருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்டது போல் இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்தெல்லாம் பார்த்துக்கோங்க. மிளகாத்தூளும் சேர்க்குறோம், அப்புறமா மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறோம். சிக்கனை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயத்தை வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இது இதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். அப்படியே ஒரு ரெண்டு ஹவர் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு ஹவருக்கு அப்புறம் நம்ம கடாயில் பேனில் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே பாருங்கள் நிறைய எண்ணெய் இருக்குது.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நல்லா எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்துலேயே லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் திக்காக தான் எனக்கு கிரேவி வேணும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷ நிமிஷம் நம்ம சிம்லேயே அப்படியே வேக வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வேக வச்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இருபது நிமிஷம் வேக வச்சுன்னா அப்படியே மூடி போட்டு வச்சிடக்கூடாது. இடையிடையே எடுத்து அப்பப்போ கலரி விடணும். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். பாருங்கள், கிரேவி எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட்லாம், இல்லை கீ ரைஸ்க்கு சாப்பிட்லாம், சப்பாத்தி பரோட்டா அது அதுக்கும் நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும்னு சொல்லியிருந்தேன்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். இருபது நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் செய்து முடிச்சிடலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன் வந்து ரெண்டு ஹவர் நம்ம ஊற வச்சுருக்கோம். அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் மல்லித்தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குன்னு. இது செய்யறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா நீங்கள் கூட இது செய்து கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தியாசமான முறையில் இருக்கும். Thank you.